ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மண்ணில் ஆட்டா சாமான் செஞ்சுருக்கோம் பாருங்கள். இதை பார்த்தது உங்களுக்கு என்னென்ன தோணுது தெரியுங்களா? நான் சொல்லவா? நீங்கள் குட்டி வயசில் விளையாடின ஞாபகங்கள் வருதா? ஆமாங்க, நான்லாம் குட்டி வயசில் இப்படி தான் விளையாடு விளையாடி இருக்கேன். அப்போல்லாம் நெல் அறுத்து முடித்தாங்கன்னா அந்த மண் வந்து களிமண் மாதிரி இருக்கும். அப்படியே தண்ணி ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி இருக்கிறதுனால அதில் விளையாடுவோம். அதனால் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ சரி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் காலி பாட்டு வச்சுருந்தேன். அதில் த மண் கொட்டி வச்சுருந்தேன். அதில் இருந்ததில் தான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாமா? கேஸ் ஸ்டவ் இப்போ நாம் யூஸ் பண்ணுறதுனால இது வந்து இது வந்து நம்ம காலத்து அடுப்பு. நாம் இதில் தானே நம்ம வீட்டில் அம்மா சமைச்சு கொடுத்தாங்க. அதனால் இது வந்து அம்மிக்கல், உங்களுக்கே தெரியும். இது சப்பாத்தி கட்டை சப்பாத்தி. இது ஸ்பூனு. இது ஆட்டுக்கல். எப்படி இருக்குது பாருங்கள். டிங் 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 டிங். அதுக்கப்புறம் டம்ளர். டம்ளர் கொஞ்சம் மோசமான நிலைமை தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா குக்கர். எப்படி இருக்குது பாருங்கள் எங்கள் குக்கர். அடுத்தது சொம்பு. இதுதான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த சொம்பு செய்கிறதுக்கு தான். அடுத்தது கரண்டி குழம்புக்கு. இது ஸ்பூன் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஆ ஓகே. இது வந்து குண்டா இங்கே வச்சுக்கலாமா? ஹாய், சூப்பராக இருக்குல்ல? ஆ இது வந்து சாப்பிட்றதுக்கு பிளேட்டு. அடுத்தது நாம் யூஸ் பண்ண ஃபோனு. நைன்டி கிட்ஸ் நாம் இந்த ஃபோனை தான் நிறைய வச்சு விளையாடுவோம், உங்களுக்கே தெரியும். வாங்க குக்கரை எடுத்து அடுப்பால் வச்சாச்சு. இது கேஸ் ஸ்டவ் மேலே வச்சாச்சு, இது விறகடுப்பில் வச்சாச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு உங்கள் கோல்டன் மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வருதுங்களா? பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. எனக்கு உங்களுக்கு இதில் எந்த ஆட்டா சாமான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்களா, க்யூட்டாக இருக்குல்ல? எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த ஐடியா யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தா என்னுடைய பொண்ணு தான் வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தா. சரி அவளும் கொஞ்சம் செஞ்சா, சரி நான் முன்ன கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நானும் செஞ்சேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்னுடைய கை ம் கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கேன். ஓகே, மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் please. Okay, thank you, bye.